iran நாங்கள் ஆயுதங்களை தயாரிக்கிறது இல்லை அப்படின்னு வெளில சொல்லிக்கிட்டு இருந்தாலும் புதுசு புதுசாக ஏவுகணைகளை உருவாக்கிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ புதுசாக ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் ஆளில்லா போர் விமானத்தை அறிமுகப்படுத்திருக்காங்க. இதை யாரை பயமுறுத்துன்னு தெரியல, பட் நீங்கள் இதை பயப்படாமல் பாருங்க.
iran நாட்டை உளவு பார்ப்பதற்காக america வால் அனுப்பப்பட்ட சில ஆளில்லா நவீன ரக உளவு விமானங்களை iran விமானப்படை சிறைப்பிடித்து வைத்து வல்லரசு நாடுகளை மூக்கின் மீது விரலை வைக்கும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்நிலையில் போர் ஆயுதங்கள் மற்றும் ஏவுகணங்களை சுமந்தபடி மணிக்கு ஆயிரத்து எழுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்கு பறக்கவல்ல ஆளில்லா அதிநவீன போர் விமானத்தை அந்நாட்டின் விமானப்படையுடன் iran இணைத்துள்ளது. ஹஹீத் நூற்றி இருபத்தி ஒன்பது என பெயரிடப்பட்டுள்ள இந்த போர் விமானம் ஒரே நேரத்தில் சக்தி வாய்ந்த எட்டு வெடிகுண்டுகள் அல்லது ஏவுகணைகளை சுமந்தபடி வெகு நீண்ட தூரத்தையும் குறுகிய நேரத்தில் சென்றடைந்து அசையும் மற்றும் அசையா இலக்குகளை துல்லியமாக தாக்கும் ஆற்றல் மிக்கது என iran விமானப்படை நேற்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.